திருச்சிற்றம்பலம். காருண்யத்து இரங்கல் என்ற பதிகத்தை முதலில் 5 பாடல்களை இன்று காணப்போகின்றோம். இது மாணிக்க வாசகர் பெருமான் எழுதிய பதிகங்களாகும். நமக்கு அருள் வழங்குமாறு இறைவனிடம் இரக்கத்தோடு வேண்டுதல். அதாவது இறைவனது கருணை இருந்தால்தான் உயிர்கள் பிறவியை அறுக்க முடியுமே தவிர நாமே முயற்சி செய்து அதனை அகற்ற முடியாது என்பதை குறிக்கும் பாடல்கள் இவை. தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றிவான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. சங்கரனே, அண்ட வெளியில் உறையும் ஆதி முதல்வனே, எங்கள் இளையோனே, ஒப்பற்ற ஒருவனே, மேலுலக தேவர்களின் தலைவனே, தில்லை திருமன்றில் நடனமாடும் கூத்தனே, தூய்மையின் திருவுருவே, இனியும் இந்த உடலோடு இவ்வுலகில் உயிருடன் வாழமாட்டேன், எனக்கு அருள்வாயாக. போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன், போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை, போற்றியோ நமச்சிவாய புறமென்னை போக்கல் கண்டாய், போற்றியோ நமச்சிவாய ஜெய ஜெய போற்றி போற்றி. நமச்சிவாய பெருமானே, பாம்பினை அணிகலனாக அணிந்த பரம்பொருளே, இவ்வுலக பற்றில் என்னை மூழ்கடித்து கொண்டு மயங்கி நிற்கின்றேன். உன்னை தவிர புகலிடம் வேறொன்றும் இல்லை. என்னை புறத்தே தள்ளிவிடாதே. ஓம் நமச்சிவாயனே, உன்னை போற்றுகின்றேன், உனது வெற்றியை வாழ்த்துகின்றேன். போற்றியன் போலும் பொய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல், போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெள்ள புதுமது புவனம் நீர்தி காற்றிய மானன் வானம் இரு சுடர் கடவுளானே. என்னை போன்ற பொய்யர்களையெல்லாம் ஆட்கொள்ளும் அருள் வள்ளலே, உன்னை வணங்குகின்றேன். உனது திருவடிகளையும் நெஞ்சார துதிக்கின்றேன். நாத தத்துவமாய் உள்ளவனே, உனது அருள் வெள்ளம் என்னும் புதிய தேனையும் வணங்குகின்றேன். நிலமாகவும் நீராகவும் தீயாகவும் காற்றாகவும் உயிராகவும் வானமாகவும் கதிரவனாகவும் நிலவாகவும் கலந்துள்ள கடவுளே உன்னை வணங்குகின்றேன். கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளும் போற்றி, விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி, உடலிது கலைந்திட்டொல்லை உம்பர் தந்தருளும் போற்றி, சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. உள்ளத்தை கடந்து நிற்கும் உயர்ந்தோனே துதிக்கின்றேன். என் மீது கண்ணோட்டம் என்னும் கருணையினை செலுத்தி அருள் வழங்கிட வணங்குகிறேன். எனது நெஞ்சத்தை உருக்கி என்னை ஆட்கொள்வாய் என போற்றுகிறேன். எனது உடல் பாரத்தை நீக்கிவிட்டு விரைவில் மேலுலக வாழ்வை தந்தருள்வாய் என போற்றுகிறேன். தனது சடாபாரத்திற்குள் கங்கை ஆற்றினை மறைத்து வைத்துள்ள சங்கரனே உன்னை வணங்குகிறேன். சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரார் அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாட்கண் மங்கையோர் பங்கா போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கு வாழ்வாற்ற இல்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே. சங்கரனே போற்றுகின்றேன். வேறோர் அடைக்கலமற்ற பேதை நான் போற்றுகின்றேன். சீறி கிளம்பும் பாம்பின் படம் போன்ற அழகுமிகு அல்குலையும் கொவ்வை பழம் போன்ற சிவந்த உதடுகளையும் வெண்மையான முத்து போன்ற பற்களையும் ஒளி தவழும் கரிய கண்களையும் உடைய உமாதேவியை தனது ஒரு பக்கத்தே கொண்டு உயர்ந்தவனே போற்றுகின்றேன். இடப வாகனனே போற்றுகின்றேன். இப்பூமியில் உழலும் துயர வாழ்வை இனியும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, வெறுத்து விட்டேன். எம்பிரானே என்னை ஏற்றுக்கொள்க.